இந்தியா இப்போது முன்னேறிவிட்டது. நா. முத்து நிலவன். அப்போதெல்லாம் வண்டியில் பெட்ரோல் திருடினார்கள், இப்போது வண்டியையே திருடுகிறார்கள். அப்போதெல்லாம் குழந்தைகளிடம் நகை திருடினார்கள், இப்போது குழந்தைகளையே திருடுகிறார்கள். அப்போதெல்லாம் தொலைக்காட்சியில் படங்களும் செய்தியும் வந்ததோடு இடையிடையே விளம்பரங்களும் வந்தன. இப்போது விளம்பரங்களுக்கு மத்தியில் சிறிது செய்தியும் படமும் கூட வருகிறது. அப்போதெல்லாம் மீனவர் மீன் பிடித்தார்கள், இப்போது மீனவர்களையே பிடித்துப் போகிறார்கள். அப்போதெல்லாம் அம்மா அப்பா பாசத்தில் வளர்ந்தோம், இப்போது மம்மி டாடி பணத்தால் வளர்க்கிறார்கள். அப்போதெல்லாம் பிள்ளைகள் வீட்டில் பெற்றோர் இருந்தார்கள், இப்போது வெளிநாட்டில் பிள்ளைகள் தொடர்பு எல்லைக்கு அப்பால் இருக்கிறார்கள். அப்போதெல்லாம் தண்ணி அடித்தவர்கள் பயந்து ஒதுங்கி போனார்கள், இப்போது தண்ணி அடிக்காதவரே ஒதுங்கி போகிறார்கள். அப்போதெல்லாம் விவசாயக் கடனை தள்ளுபடி செய்தார்கள், இப்போது விவசாயத்தையே தள்ளுபடி செய்கிறார்கள். அப்போதெல்லாம் விவசாயக் கடனை தள்ளுபடி செய்தார்கள், இப்போது விவசாயத்தையே தள்ளுபடி செய்கிறார்கள். அப்போதெல்லாம் வாக்காளரை விலைக்கு வாங்கினார்கள், இப்போது வேட்பாளர்களையே வாங்கிவிடுகிறார்கள். அப்போதெல்லாம் அமரர் ஊர்தி பிணத்தோடு போனது, இப்போது பணத்தோடு போகிறது. அப்போதெல்லாம் உணவே மருந்தாக இருந்தது, இப்போது உணவும் மருந்தும் கூட நஞ்சாகிவிட்டது. அப்போதெல்லாம் வெளியூருக்கு படிக்க அனுப்பவே யோசித்தார்கள், இப்போது தேர்வெழுதவும் வெளிமாநிலம் அனுப்புகிறார்கள். அப்போதெல்லாம் முற்றும் துறந்தவர்களையே முனிவர்கள் என்றார்கள், இப்போது காவி உடைகளில் கார்ப்பரேட் வணிகர்கள். அப்போதெல்லாம் படிப்பதற்கு இலவச பள்ளிக்கூடம் திறந்தார்கள், இப்போது கொள்ளைக்கூடங்கள் திறக்கப்படுகின்றன. அப்போதெல்லாம் நீதிபதியிடம் நீதிமன்றம் போய் நீதி கேட்டோம், இப்போது நீதிபதிகளே வீதிக்கு வந்து நீதி கேட்கிறார்கள். அப்போதெல்லாம் குற்றவாளிகளுக்கு தண்டனை தந்தார்கள், இப்போது பதவி உயர்வு தந்து பாராட்டுகிறார்கள். அப்போதெல்லாம் குற்றவாளிகளுக்கு தண்டனை தந்தார்கள், இப்போது பதவி உயர்வு தந்து பாராட்டுகிறார்கள். அப்போதெல்லாம் ஆடம்பர பொருள்களுக்கே அதிக வரி போட்டார்கள், இப்போது அவசிய பொருள்களுக்கே அதிக வரி போடுகிறார்கள். அப்போதெல்லாம் தலைவர்கள் புயல் சேத ஆறுதலுக்கு வந்தார்கள், இப்போது தேர்தலுக்கு மட்டுமே வருகிறார்கள். அப்போதெல்லாம் கோமாளிகள் சர்க்கஸில்தான் இருந்தார்கள், இப்போது சர்க்காரிலேயே இருக்கிறார்கள்.
இந்த கவிதையை எங்களுக்கு எழுதி அனுப்பியவர் கவிஞர் நா. முத்து நிலவன் அவர்கள். அவருக்கு எங்களது வாழ்த்துக்கள் மற்றும் நன்றிகள். இதுபோன்று உங்களது கவிதைகளும் வீடியோவாக மாற்றம் பெற வேண்டுமெனில் thirukumaran at gmail dot com என்கிற இமெயில் ஐடிக்கு உங்களது கவிதைகளை எங்களுக்கு அனுப்பி வையுங்கள். அவை எங்களுக்கு ஏற்புடையதாக இருக்கிற பட்சத்தில் வீடியோவாக மாற்றம் பெறும். நன்றி.